வேல் முருகனுக்கு அரோகரா, வேலும் மயிலும் துணை. அனைவருக்குமே இனிமையான ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களோடு இனிமையான மங்களகரமான மகிழ்ச்சியான உழவர் திருநாளாம் தைத்திருநாள் வாழ்த்துக்களை மகாலட்சுமி ஜோதிடம் சார்பாக அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களை, தொடர்ந்து ஆதரவு அளித்துள்ள உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியையும் மேலும் தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுக்க வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொண்டு, இப்போது நாம் காணக்கூடிய ஜோதிட பதிவானது புத்தாண்டிற்கான பலன். பொதுவாக ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு மழலை செல்வம் புதிதாக உருவாகியவுடன் ஓரிரு நாள் கழித்து அந்த குழந்தையினுடைய பிறந்த அமைப்பை கொண்டு பெற்றோர்களுக்கு அந்த குழந்தையினுடைய எதிர்காலம், உற்றார் உறவினர்கள், தாய்மாமன் உட்பட எல்லாத்துக்கும் எப்படி இருக்குது என்பதை இதுவரை நம்ம யதார்த்தமாக பார்ப்பதுண்டு. இன்றைய அமைப்பு என்பது புத்தாண்டிற்கான பலன். ஒரு புத்தாண்டு தினத்துல உதயமாகக்கூடிய அமைப்புல அந்த கிரக அமைப்புகள் எப்படி இருக்கின்றன, அதன் வாயிலாக நாம் அனைவருக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றி ஒரு சிறு ஆய்வுக்காக இதை பார்ப்போம். தேதி 1/1/2025, நேரம் 12 மணி நடுஇரவு AM, கிழமை புதன்கிழமை. இந்த புதன்கிழமை அமைப்படி அன்றைய தினம் கோச்சார ரீதியாக இருந்த கிரக நிலைகள் 12 ராசி கட்டங்களிலும் லக்கணத்துல கேது, 3ஆம் இடத்துல புதன், 4ல சூரியன் சந்திரன், 6ல சுக்கிரன் சனி, 7ல ராகு, 9ல குரு, 11ல செவ்வாய். இந்த ராசி கட்டங்கள் அமைந்த கிரகங்களுடைய ஸ்தான வலிமை எப்படி இருக்கிறது, ஒவ்வொரு கிரகமும் ஸ்தான வலிமை பெற்றிருக்கிறதா, எந்த நிலையில் இருக்குது என்பதை தெரிந்து கொள்வோம். லக்கணத்துல கன்னியா லக்கணத்துல கேது இருக்கலாம். கன்னியா கேது மிக நன்மை தரக்கூடியவர். லக்னாதிபதி 3ஆம் இடத்துல மறைவு என்று சொல்வதை விட உபஜயஸ்தானத்திலிருந்து குரு பார்வை பெற்றிருக்கிறார். அது லக்னாதிபதியுடைய மிக பிறந்த ஒரு மேன்மையை காட்டுகிறது. 4ஆம் இடத்துல சூரிய சந்திரர்கள் கேந்திரம் பெற்று இருப்பது, குரு வீடாக இருப்பது கூடுதல் பலம். 6ஆம் இடத்துல இந்த கன்னியா லக்னத்துக்கு பாக்கியாதிபதியான சுக்கிரனும் மற்றொரு 5ஆம் அதிபதியான சனியும் 5, 9 ஒன்று சேர்ந்து 6ஆம் இடத்துல சனி தனித்துவம் ஆட்சி பெற்று இருப்பதை விட கூடவே சுக்கிரன் இருப்பதனால மிகப்பெரிய பலன் நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பு. 7ஆம் இடத்துல ராகு குருவோட வேறு பிரச்சனை கிடையாது. 9ஆம் இடத்துல முழு முதல் சுபர் என்று சொல்லக்கூடிய குரு 9ஆம் இடத்துல இருப்பது சிறப்பு. 11ஆம் இடத்துல இந்த லக்கணத்துக்கு ஆகாத அட்டாமாதிபதி செவ்வா அந்த இடத்திற்கு கேந்திரமாகி நீசம் பெற்று லக்கணத்துக்கு 11ஆம் இடத்துல இருப்பது அதனுடைய காரத்துவம் எல்லாம் முழுமையாக நீங்கி செவ்வாயினுடைய காரத்துவங்கள் லக்னாதிபதிக்கு கிடைக்காம சாந்த நிலை அடைகிறார் என்று பொருள். ஆக இந்த கிரகங்கள்லாம் மிகச்சிறப்பாக அமைந்திருக்கின்றன. சரி, குரு பார்வை இருக்குதான்னு பார்க்கும்போது குரு பாக்கியஸ்தானத்துல இந்த லக்கணத்துக்கு பாதக கேந்திரத்தை கொடுக்கக்கூடிய குரு நாலாம் இடமான ஒரு பாதக கேந்திர ஸ்தானத்துக்கு 6ல மறைந்து, ஏழாம் இடமான ஒரு கேந்திர ஸ்தானத்துக்கு 3ல மறைந்து, லக்கணத்துக்கு பாக்கியஸ்தானத்துல இருந்து லக்கணத்தையும் லக்னாதிபதியும் ராசி அதிபதியாகி தொடர்பு கொள்கிறார். பாருங்க, லக்னம், லக்னாதிபதி, ராசி இந்த மூன்றையும் குரு தொடர்பு கொள்வதனால குரு பார்க்க குரு தொடர்புனா கோடி நன்மை கோடி நிவர்த்தி. இந்த ஜாதக வாயிலாக நம்ம பார்க்கும்போது இன்றைய தினத்தினுடைய புத்தாண்டு பிறந்ததை நம்ம வீட்டில் ஒரு குழந்தை பிறப்பதாக எண்ணிக்கொண்டு நீங்கள் செயல்படும் போது உங்களுடைய பொற்காலம் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கிய பலன்களால் இனிமையாக அமையப் போகிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அதற்கு மேலாக 100% உங்களுக்கு கிடைக்கும் என்றால் அவரவருடைய ஜாதக அமைப்பின்படி இந்த புத்தாண்டு தினத்திலிருந்து யோக திசைகள், சற்று யோகம் கூடுதலான திசைகள், அதனுடைய வலிமை பலனை பொறுத்து உங்களுக்கு யோக வாக்கியங்களாக கிடைக்கும். ரைட்டு. இந்த கிரக அமைப்பை அப்படியே காலபுருஷ அமைப்புப்படி பார்க்கும்போது பொதுவாக ஒருவர் ஜாதகம் பார்க்கும்போது அவருக்குரிய ஜாதக கிரக அமைப்பையும் காலபுருஷ தத்துவம் இந்த ஜோதிட மண்டலத்தில் உருவாக்கி கொடுத்தாங்க இல்லையா, அந்த அமைப்பிலும் பார்க்கணும். அப்படிங்கும்போது மேச லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல குரு இருப்பது, 2, 5, 8, 10, 11 இந்த பணபல ஸ்தானத்துல குரு இருப்பதனால அது எல்லாருக்குமே நன்மை தரக்கூடிய அமைப்பு. பொருளாதாரத்திலும் சரி, செல்வ புகழ், பணம் என்னென்ன வேணுமோ குடும்ப அமைப்பிலிருந்து எல்லாமே சிறப்பு அப்படிங்கிறதான் காட்டுறது. இது போல இந்த அமைப்பையும் பார்த்துக்கோங்க. ஸோ இப்படிப்பட்ட நாளில் நல்ல மிக அருமையாக அமைப்பட்ட தினமாக பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காத நேரத்தில் புதன்கிழமையே குருவினுடைய தொடர்பு லக்னத்துக்கு லக்னாதிபதி இருப்பதனால பொன் கிடைத்தாலும் புதன் கிடைப்பது என்பதை விட இரண்டுமே கிடைக்கும். அப்போ சாப்ட்வேர் துறையிலையும் சரி, நல்ல ஒரு விஞ்ஞான துறையிலும் சரி, அறிவு, அரசியல் எந்த துறையா இருந்தாலும் மிகச் சிறந்து விளங்கக்கூடிய அமைப்புல தான் 2025ஆம் ஆண்டு உருவாக இருக்கிறது. சரி, இப்படிப்பட்ட காலகட்டத்தில் நாம் எல்லாருமே ஒரு புத்தாண்டு வந்த உடனே இல்லை ஒரு பொங்கல் ஏதோ ஒரு நல்ல நாள் வந்த உடனே பூஜை பரிகாரம் பண்ணுவோம். பரிகாரம் பண்ண போகும்போது நம்ம ராசி நட்சத்திரம் முதன்மையாக சொல்வது உண்டு. ஆனால் நீங்கள் இனிமேல் இந்த புத்தாண்டு தினத்திலோ இந்த வரக்கூடிய ஒவ்வொரு மங்களகரமான தினத்திலோ இந்த மாதிரி மாற்றி யோசிங்க. கோயிலுக்கு சென்றவுடன் ராசி நட்சத்திரம் சொல்லும் போது இன்றைய தினம் புத்தாண்டு தினத்துல நமக்கு ராசி அமைந்தது தனுஷ் வீடு. அப்ப அதனுடைய காரகன் குரு. தனுசு வீட்டுல சந்திரன் அமைந்த நட்சத்திரம் பூராடம், அதனுடைய காரகன் சுக்கிரன். அப்போ குரு சுக்கிரன் பிளஸ் உங்களுடைய நட்சத்திரத்தை சொல்லி நீங்கள் பூசை செய்யலாம். அடுத்து உங்க லக்னாதிபதி தான் ஹீரோ. உங்களுடைய உங்களை ஆக்டிவேட் பண்ணதுக்கு நீங்கள் யார் என்பதை பிரதிபலிக்க கொடுக்கிற லக்னாதிபதி அவர் தான் உங்களுடைய டாப் ஸ்டார். எந்த அளவுக்கு உச்ச உயர்நிலை இமயமலையை தொடக்கூடிய எவரெஸ்ட் தொடக்கூடிய ஸ்டார் என்று என்றீர்களோ அதை பயன்படுத்தி நீங்க இந்த லக்னாதிபதியை தான் நீங்க வலுப்படுத்தணும். ஸோ அடுத்து நீங்க கன்னியாலக்கணத்துடைய கால அமைப்பின்படி கன்னியாலக்கணத்துடைய புதனையும் அதுக்கு மகாவிஷ்ணுவுடைய அவருடைய அந்த தேவதை அவருக்கு பூசை பண்ணுங்க. அடுத்து உங்களுடைய லக்னாதிபதி யார் உங்க ஜாதக அமைப்புப்படி அவருக்கு பூசை பண்ணுங்க. சரிங்களா?
அடுத்தப்போல சூரியன் சந்திரன் குரு இதெல்லாம் வந்து நீங்க பூசை பண்ணிக்கோங்க. ஏன்னா சூரிய சந்திரன் குரு வந்து கட்டாயம் தேவை. சூரிய சந்திரன் தாய் தந்தை, குரு வந்து நமக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு நீதி பேரரசர், ஒரு பேரரசியர், எப்படி வேணாலும் சொல்லிட்டு போகலாம், உங்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடியவர். ஸோ இந்த மாதிரி பண்ணுங்க. ஒரு சில பேருக்கு எதுவுமே எனக்கு தெரியாதுங்க, என்ன செய்யறது அப்படின்னா கோயிலாம் சாமி விட்டு வந்து நவக்கிரக வழிபாடு பண்ணுங்க. அந்த நவக்கிரக வழிபாடு பண்ணும்போது ஒரு பாடல் இருக்குது நவக்கிரகங்களை பற்றி, அந்த பாட்டையும் மனசுல வச்சுக்கோங்க. சரி, இந்த புத்தாண்டு தினத்துல இப்படிப்பட்ட அமையப்பட்டிருக்கிறது, இல்லை நல்லா நான் துடிப்போடு நான் சாதனை படைக்க இருக்கிறேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த புத்தாண்டு தினத்துல ஒன்னே ஒன்று, நீங்க எத்தனையோ பாடல்களை கேட்டிருப்பீங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய படையப்பால் வரக்கூடிய வெற்றி கொடி கட்டு, 1000 தடைகள் வந்தாலும் அதை ஏறி வெற்றி கொடி கட்டு எமயமலை தொட்டு விடலாம், விண்ணையும் தொட்டு விடலாம் ஒரு பாட்டு இருக்கு இல்லையா? அந்த பாட்டை தொடர்ந்து கேளுங்க. உங்களுக்கு எல்லாமே வெற்றி கொடியாக அமையக்கூடிய வாய்ப்பை இறைவன் கொடுப்பார். இந்த 2025 ஆங்கில புத்தாண்டுடைய பலனை பார்க்கும்போது நாம் அனைவருக்குமே மிகப்பெரிய பொக்கிஷமான காலமாக, பாக்கியங்களை தரக்கூடிய காலமாக அமையிருக்கிறது. அவரவர் ஜாதகத்தில் அமைப்பிற்கேற்ப உங்களுக்கு எல்லாவித பாக்கியங்களும் கிடைக்க இறைவன் அருள் புரியட்டும். நன்றி.